ஸோ எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம சூட் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்ல இருக்கும் நண்பர்களே. சுடிதார் மெட்டீரியல்ஸ்ல நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா என் பின்னாடி நிறைய பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் இருக்கு. வியாபாரத்தை பண்ணணும் அந்த நோக்கம் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா welcome நம்ம சேனல்ல, நம்ம கம்பெனில. நீங்க கம்பெனில கொஞ்சம் நான் கேமராமேனை கொஞ்சம் வெளியே போயிட்டு கொஞ்சம் 360 டிகிரி நீங்க டர்ன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நிறைய பியூட்டிஃபுல்லான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. 20-25 வெரைட்டி லேடிஸ்க்கான வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. நீங்க வேற எங்கேயும் போகவே வேண்டாம், வெறும் ஒரு வாட்டி நம்ம கம்பெனில வந்தாவே போதும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கலெக்ஷனை காமிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறமா நீங்க தாராளமா ஃபர்ஸ்ட் ஒகேஷனல் வேர் எல்லா வீடியோஸ்லும் ரியான் காட்டன் ரியான் காட்டன் அந்த மாதிரி தான் கான்செப்ட் காமிச்சுன்னு இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒகேஷனல் வேர்ல உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்க, பியூட்டிஃபுல்லா இந்த மாதிரி நல்ல ஃபாக் ஜார்ஜெட் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி கோல்டன் ஜெரீடோட ஒர்க்கு பிளஸ் நெக்ல எல்லாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான ஸ்டோன் ஒர்க்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இதுல பாட்டம் வேரும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுல உங்களுக்கு துப்பட்டாலாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பார்டர் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு துப்பட்டாவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி கோல்டன் ஜெரீடோட ஒர்க்கு பிளஸ் கட் பார்டர்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு துப்பட்டால. நீங்க பார்த்துனே இருக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி இதுல எல்லா கலெக்ஷன்ஸ்லயும் 5, 6, 7, 8 அந்த மாதிரி செட்டு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. ஃபுல்லா கோல்டன் ஜெரீடோட ஒர்க்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நல்ல அழகான த்ரெட்டிங் ஒர்க் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நல்ல பியூட்டிஃபுல்லான ஸ்டோன் ஒர்க்கு. இது நான் தாராளமா கொஞ்சம் ஓப்பன் பண்ணோன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி அழகான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்னு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன், ஃபுல்லா அழகான வெரைட்டி நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் டிசைன்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. ஜெரிடோட ஒர்க்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இது பிறகு கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் ரியான் கான்செப்ட்ஸ்ல வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா pakistani suit ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸு பிளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் ரேஞ்சஸ்லாம் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா 200, 195 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகி 200, 300, 400, 500, 600, 700 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா கொஞ்சம் லேரியா கான்செப்ட்ஸோ இல்லை அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒர்க் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா நம்ம கிட்ட இருக்கு. அது தவிர்ந்தும் உங்களுக்கு நம்ம கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான ஸ்டோன் ஒர்க்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அது தவிர்த்து இதோட துப்பட்டாலாம் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி துப்பட்டா கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அதுவும் தவிர்த்து நம்ம கிட்ட நிறைய ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்க தாராளமா கொடுங்க. கஸ்டமர்லாம் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பர்ச்சேசிங்லாம் வந்திருக்காங்க. நீங்க பார்த்துன்னே இருங்க. கொஞ்சம் கேமரா வாங்கிருந்து யூபி, பீகார், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா எல்லா ஏரியா நார்த்ல இல்லாம நார்த்ல கூட இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட சவுத்ல கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அதுக்கப்புறமா ஆந்திரா, தெலுங்கானா எல்லா ரீஜன்ஸ்ல இருந்தும், ஒடிசா எல்லா ரீஜன்ஸ்ல இருந்தும் நம்ம கிட்ட இருந்து கான்செப்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. கஸ்டமர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல நீங்க சொல்ல போனோம்னா 5000 பிளஸ் கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।